அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. பொதுவாக வந்து நாம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், அஹ், சுவனத்தினுடைய வாழ்க்கையை விரும்புகிறோம். சுவனத்தினுடைய வாழ்க்கையை விரும்புகிறோம். நரகத்தினுடைய வாழ்க்கையை நாம் விரும்புறதில்ல. எல்லாருமே அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை வேணும், சொர்க்கத்தை வேணும், சொர்க்க வாழ்க்கை வேணும்னு தான் நாம் எல்லாமே துவா செய்கிறோம். அதை பற்றி தான் நம்ம நிறைய பேசுவோம். சொர்க்கத்தில் நமக்கு இது இருக்குது, சொர்க்கத்தில் அது இருக்குது, நாம் நினச்சதெல்லாம் கிடைக்கும், அங்கே வந்து நம்ம நினச்சதெல்லாம் சாப்பிட்லாம், நினச்ச இடத்துக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி அதிகமாக சொர்க்கத்தை பற்றி பேசுவாங்க. ஆனால் அந்த சொர்க்க வாழ்க்கை வேணும்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி மண்ணறை வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அந்த மண்ணறை வாழ்க்கையை பற்றி யாரும் பேசுகிறதும் இல்லை, சிந்திக்கிறதும் இல்லை. அதை பற்றி நம்ம வந்து பேச்சை எடுத்தாலே நமக்கு என்னென்னா பயமாக, அதாவது நம்ம மூத்தாயிடுவோம். மௌத்தானதுக்கு பின்னாடி நம்மளை அடக்க போகிறது மண்ணறையில் தான் வச்சு அடக்க போகிறாங்க. அந்த மண்ணறைக்குள் தான் நாம் இருக்க போகிறோம், தனிமையாக இருக்க போகிறோம், இருட்டு அறைக்குள் இருக்க போகின்றோம். அங்கு நம்முடைய நிலைமைகள் என்ன? சாதாரண இந்த உலகத்தில் ஒரு சின்ன அறையில் நம்ம வீட்டில் கரண்ட் போயிட்டுனாலே நமக்கு பய பயம் ஏற்பட்டு விடும். காற்று இல்லைன்னா மூச்சு திணறிடுறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த கபூரில் அந்த ஆறு அடியில் உள்ள நாம் தனியாக நம் மீது வந்து என்ன செய்வாங்க, கட்டையை வச்சு அதுக்கு மேலே பாயை போட்டு அதுக்கு மேலே மணல்களை வச்சு நாம் மூ மூடிட்டு உள்ளே வச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த அதில் நம்ம தனியாக இருக்க போகிறோங்க. அப்போ தனியாக இருக்கும்போது அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அந்த மண்ணறை வாழ்க்கை பற்றி நாம் பெரும்பாலும் யாருமே சிந்திப்பதும் இல்லை, அதை பற்றி யோசிப்பதும் இல்லை, யோசிப்பதை விரும்பவும் இல்லை. அந்த வாழ்க்கையை பற்றி யாருமே தன்னுடைய சிந்தனையில் கொண்டு வர்றதே கிடையாதுங்க. சொர்க்கத்தை பற்றி பேசுகிறாங்க, சொர்க்கத்தில் வாழ்கிறத பற்றி பேசுவாங்களே தவிர மண்ணறையை பற்றி அதனுடைய பயம் இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுவன வாழ்க்கைக்கு முன்னால் மண்ணறை வாழ்க்கை இருக்கிறது. அந்த மண்ணறை வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொன்னால் சுவனத்துக்குள் சென்று விடலாம். எனவே அந்த மண்ணறை வாழ்க்கை வெற்றியாகுவதற்கும் அங்கு நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலை சொல்லி சரியான முறையில் பதிலை சொல்வதற்கும் அங்கு நம்முடைய அமல்கள், நாம் செய்யக்கூடிய இந்த உலகத்தில் நாம் என்னென்ன நன்மைகள் செய்தோமோ அதற்குண்டான எல்லா விதமான பிரதிபலிப்புகளும் அந்த மன்னரில் கிடைக்கும். நாம் என்னென்ன தீமைகள் செய்தோமோ அதற்குண்டான பிரதிபல பிரதிபலங்களும் அந்த மன்னரைக்குள் கூட கிடைக்கும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு நம்முடைய மண்ணறையை விசாலமாக்கி அந்த அங்கு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு லேசாக்கி புது மாப்பிள்ளையை போன்று மண்ணறையில் தூங்கி சுவனத்தில் செல்லக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தரு புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.